மச்சான் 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 சீமா, எங்க கிட்ட வச்சுக்கிட்டாக்கா காணாம போயிடும் சாமா.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாமா?
பெரியார் உங்களுக்கு வேணும், பெரியார் இல்லாம ஒண்ணு இல்லை, வச்சுக்கிறங்க.
நான் போறேன்ப்பா. அப்போ இந்த ஆடம்பர வாழ்க்கை உனக்கு வேண்டாமா? வேண்டவே வேண்டாம். நிம்மதியா சுவார் திங்க முடியலப்பா.
பெரியாரை இந்த நிலத்தில் யாரோடு ஒப்பிடுங்க? வேணா ஐயா கருணாநிதியோட ஒப்பிடலாம், வேற பேரறிஞர் அண்ணாவோட கூட ஒப்பிட முடியாது. வேற
அந்த பெரியார் இப்ப இருந்திருந்தா சீமானை பார்த்துதான் அந்த வார்த்தை சொல்லி இருப்பார் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது.
7000 வழக்கு கூட போடுங்க, அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது, எனக்கு கவலை கிடையாது. எங்களுக்கு பெரியாரால எங்களுக்கு ஒன்றும் இல்லை.
போதை இல்லாம கேட்க முடியல, டென்ஷனா டக்குன்னு சேரத்துக்கு அடிச்சிருவேன்.
இல்ல இல்ல. ஏ என்ன உன் பிரச்சனை? ஆதங்கத்தில் ஒருத்தன் சொல்லுவான்ல, அக்கறை இருக்கும்போது ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நீ திரும்ப திரும்ப அந்த தவறை ஏன் செய்யற அப்படின்னு கேட்க எனக்கு உரிமை இல்லையா?
என்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
பெரியார் அப்படி சொல்லலைங்க.
நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
இது ஆதங்கம். எதிரிகள்ங்கிறது எப்படி?
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
நான் கேட்டது ஆதங்கம். பெத்து போட்டு இப்படி படிக்க வைக்க மாட்டேங்கிற, சோறும் போட மாட்டேங்கிறிய, ஒழுங்கா துணிமணியும் எடுத்து கொடுக்க மாட்டேங்கிறேன்னு அப்பனா தாட்டா கேட்குற அந்த செல்ல கோபம்.
அது எப்படி மிஸ்டர் சீமான் நீங்க அப்படி நடிப்பீங்க?
நீ அதையும் இதையும் ஒப்பிட்டு போயிட்டு கூடாது.
ஓகே சீமான், ஓ வழிக்கே வரேன்டா, நீயே ஒரு சொறி நாயி.
என்னது இது? பெரியாரை எதிர்த்தால் பிஜேபி ஆர்எஸ்எஸ்னா எப்படி?
எங்க இருக்க? கீழே பாருங்கண்ணா.
கோயிலுக்குள்ள நுழைய விடல, இப்பெல்லாம் சாணா பைய பார்த்தாலே தீட்டுன்ட்டு உள்ள விடல.
உண்மையை மறைக்கணும்னா உன்னை அடிச்சுட்டான்டா.
கோயிலுக்குள்ள நுழைய விடல, இப்பெல்லாம் சாணா பைய பார்த்தாலே தீட்டுன்ட்டு உள்ள விடல.
என்ன இது?
கோயில் நமக்கு தீட்டுறா, வெளியில வாடா. கடவுள் என்னடா கண்ணாடிக்கு முன்னாடிடா, நீ தான்டா கடவுள்.
ஒருவேளை இருக்குமோ இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ.
ஆ உன்னா பெரியார், ஆ உன்னா பெரியார். என்னது என்னது?
நீ நல்லாவே இருக்க மாட்டடா. தமிழ்நாடு மக்கள் ஒரு நாள் உன்னை செருப்பு கழட்டுன்னு அடி அடி நடிக்க போறாங்கடா, அப்பதான் நீ அடங்க போற.
பெரியார் தான் சமூக நீதி நிலைநாட்டினார். எங்க நிலைநாட்டினார்?
அடங்கொம்மால மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?
சும்மா பேச்சுக்கு பெண் உரிமை பெண் உரிமைனா, பெண் உரிமை பேச தமிழ் பேரினத்தில் ஒரே மகனுக்கு தான் உரிமை உண்டு. அது எங்கள் தலைவன் பிரபாகரனுக்கு தான் உண்டு.
இந்த மாதிரி ஒரு பெண்ணோட வாழ்க்கையை சீரழிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கேடுகெட்ட பதில சொல்லு அப்படின்னு தலைவர் பிரபாகரன் உனக்கு சொன்னாங்களாடா?
நீங்க என் மனைவி நான் இருக்கும்போது இன்னொரு ஆண்மகனோட இச்சைப்பட்டு,
உன் பொண்டாட்டி உனக்கு மட்டுமா பொண்டாட்டியா இருந்தா? எனக்கும் தான் பொண்டாட்டியா இருந்தா.
என் மனைவி நான் இருக்கும்போது இன்னொரு ஆண்மகனோட இச்சைப்பட்டு உற வச்சுக்கிட்டு அதை குற்றம் என்று கருதக்கூடாதுன்னு உங்க பொண்டாட்டியெல்லாம் 2-3 பிள்ளை பத்திருக்காங்களே, ஏன் கர்ப்பப்பை அறுத்து வீசல?
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு?
பதில் யாராவது இருக்கா? தம்பி, நான் பொது விவாதத்துக்கு இரு கரமும் விரிச்சு நிக்கிறேன். பிரபாகரன் மகன்.
நீங்க ஒரு கேன.
ஏன் எப்ப பார்த்தாலும் கேக்கும் கேக்குன்னே சொல்லிக்கிட்டு இருக்க?
அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒரே கோட்டில் நிறுத்துறத முதல்ல நிறுத்து.
இந்த கிழட்டு நாயை சும்மா விடக்கூடாது.
நீ ஏன்டா ஆத்திரப்படுற? இவனுக்கு அடைக்கலம் கொடுக்காதேன்னு அன்னைக்கு நீ என்ன சொன்ன?
ஆதாரம் இல்லையா? ஆதாரம் இல்லை, ஆதாரம் இல்லை. ஆதாரத்தை நீ வச்சு பூட்டிக்கிட்டு என்கிட்ட ஆதாரம் இல்லை, ஆதாரம் இல்லைன்னு நீ சரியான தத்துவவாதி என்ன போட்டு படிச்சுட்டு என் மக்கள் உண்மையிலே இவர் பெரியாருன்னு என் தலைமுறை கொண்டாடிச்சுன்னா தலை குனிஞ்சு வருத்தம் தெரிவிச்சுட்டு போயிடுறோம். ஒரு தடவை
எங்க இருக்க? கீழே பாருங்கண்ணா.
இப்ப உனக்கு என்ன பிரச்சனை? நீ பத்திரிக்கை, நீங்க ஒரு கேள்விதான் கேட்க. இந்த மாதிரி இருங்க, இந்த மாதிரி எந்த தலைவன்ட்ட நீ விவாதிக்கிட்டு இருப்ப?
அப்படிதான்டா பேசுவேன்.
நீ கேள்வி கேட்கணும், பதில் சொல்லணும். நீ என்னமோ என்னோட தர்க்க மாதிரி பேசுக. நீ பெரியார் சார்பா பேசுறேன்னா இப்படி வா, இப்படி வா. கேள்விதான் கேட்கணும். சும்மா
நீங்க புஷ்பா புருஷன் தானே?
ஆமா, அதுக்கு என்ன?
சரி, வாக்கரசியல் எனக்கு பாதிப்பு வந்துருதுல, பெரியார் நல்லா பெரியாருக்கு ஓட்டு இருக்குல்ல, இத்தனை பெரியார் ஆதரிச்சு பேசுற பெருமக்கள் யாராவது ஒருவர் பொது தேர்தலில் பெரியாரை பற்றி பேசி, பெரியாருடைய சித்தாந்தங்கள் தத்துவங்களை பற்றி பேசி வாக்கு சேகரிக்க ஒருத்தர் தயாரா இருக்கீங்களா?
யாருன்னு எனக்கு தெரியும். போதைய போட்டினாவே உலக அரசியல் இருந்து எல்லா அரசியலும் பேசுறவன் நீ. கேட்க முடியல, போதை இல்லாம கேட்க முடியல.
நீ தடை செய்யப்பட்ட இயக்கம், டெரரிஸ்ட், தீவிரவாதி, பயங்கரவாதின்னு பழி சுமத்திய என் தலைவனை பற்றி பேசி நான் வாக்கு சேகரிக்க தயாரா இருக்கேன். சேகரிப்பேன். அப்படி சேகரித்து தான் 36 லட்சம் வாக்கை வாங்கி நான் வந்து அங்கீகாரம் பெற்றிருக்கேன்.
நான் சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இங்க இருந்து இந்த திராவிட கூட்டம் எத்தனை கடிதத்தை தேர்தல் ஆணையத்துக்கு எழுதிருக்குன்னு எடுத்து காட்டட்டுமா? அங்க இருக்கிற அதிகாரி சொல்றாங்க, தினம் கடிதம் வருது, பிரபாகரனை போடுறாரு, பிரபாகரனை காட்டுறாரு, அதை தடை பண்ணுங்க, பிரபாகரனை காட்டுறாருன்னு. ஏண்டா ஒரு படத்தை பார்த்தே இந்த பையன் இருக்குன்னா
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
அள்ளி கொடுக்காத, அளந்து கொடு, அளந்து கொடு.
நான் இவ்ளோ நேரமா சொல்லிட்டு இருந்த வினோதமான கேஸ் இவன் தான்.
ஏய், ஆரிய படை கடந்த பாண்டியன் நெடுஞ்செழியனின் வாரிசுகள்.
உன்னை யாரோ பெத்திருக்க, என்ன யாரோ பெத்திருக்க, ஆனாலும் ரெண்டு பேரும் அனாத பசங்க தான்.
பிரச்சனை, நாங்க பெரிய புராணம் பாடினால் உனக்கு பிடிக்கல, அதே மாதிரி நீ பெரியார் புராணம் பாடினா எனக்கு பிடிக்கல.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க.
ஐயா பெரியாருக்கு மொழி அபிமானம் கிடையாது, தேசாபிமானம் கிடையாது, விளங்குதா? நாட்டபிமானம் கிடையாது, இனாபிமானம் கிடையாது. அதனால எங்களுக்கு அவர் மேல எந்த அபிமானமும் கிடையாது.
ஏண்டா சீமான், அப்போ நீயும் வாய மூடு, வாய மூடு. 46 வயசு வரைக்கும் நீ பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருந்த கல்யாணம்.
ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்னு. பெரியாருக்கு இனமே கிடையாது.
அடங்கொம்மால.
அவன் சாஸ்திரத்துல ஒரு தடவை இப்போ புராணத்துல எழுதிட்டாங்களே, அவன் சாஸ்திரத்தை நாங்கள் மூத்திரத்தை பெஞ்சு தூர போட்டு போயிட்டே இருந்துட்டான் கடந்து.
ஓ காமெடி வேறயா தம்பி, நீ போப்பா போப்பா. காமெடி காமெடி வேற, நக்கல் வேற வர்றவன.
உன்னையே சூத்திரன், உன்னை தேவடியாமேன்ட்டான் தேவடியாமேன்ட்டான், உன்னை அதுன்ட்டான், உன்னை விட்டு போறேன் விட்டு போறேன்னு.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
ஒரு தடவை என்னை ஒருத்தன் போடான்ட்டான். என்னென்ன உங்களை போடான்னு சொல்லிட்டான், என்னென்ன உங்களை போடான்னு சொல்லிட்டான், என்னென்ன உங்களை செந்தில் என்னன்னு சொல்லுவார்ல, அவனை பாரு போடா வாடான்னு கூப்பிடுறேன். Happy birthday day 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 day, happy birthday day day, அந்த மாதிரி டே போட்டவர்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
தம்பி நீ வந்து எனக்கு புதுசாக சொல்லாத, அங்கிருந்தா வந்திருக்கேன், புரியுதா?
பேசாதடா, படிக்காத தற்குறிப்பில்லை.
அதனால என்ன இப்படி பேசலாமா பெரியாரை இப்படி நாங்க பெரியாரும் இப்படி பேசலாமா, இப்படி பேசியிருக்கலாமா தமிழ்?
பாய் சார், இவனை கயிறு எடுத்து பெட்ல கட்டி போடு போ. சரிங்க.
சரி, அவங்க சரி உங்களுடைய ஆசையை நிறைவேற்றுங்க. பார்த்துருவோம் பார்த்துருவோம். சூரியனை யாரும் என்ன சொல்றாங்க, சுட்டரிக்குமா?
போய அம்மா 2 ரூபா கொடுங்க, அண்ணா 2 ரூபா கொடுங்க.
பேரு பிச்சைதான். அம்மா ஒரு 2.75 ரூபாய் கொடுங்க, அம்மா ஒரு 3 ரூபாய் கொடுங்க. ஏப்பா கண்ணு கட்டின தூரத்துல யாரையுமே
7000 வழக்கு கூட போடுங்க. அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது.
ஏதாவது நம்புற மாதிரி சொல்லு.
எனக்கு கவலை கிடையாது. எங்களுக்கு பெரியாரால எங்களுக்கு ஒன்றும் இல்லை, பெரியார் இல்லாமல் ஒன்றும் இல்லை உங்களுக்கு.
டென்ஷன் ஆகாதீங்க. Less tension more work, more work less tension.
அடடா, உங்களுக்கு அறுபது இருக்கா? அவன் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கான், எல்லா பையனும் ஆன வாயை பொழுதுக்கிட்டு அவனை பாக்குறீங்களா? அவன் சொல்றபடி கேட்டா நீங்க எல்லாம் உருப்பிடுவீங்களா?